பிரஸ் மீட் எட்டாம் தேதிக்கு அப்புறம் ஒரு பிரஸ் மீட் கூட நடக்கல. காவல்துறை பிரீஃப் பண்ணல. பத்திரிகைகள் இதை பெருசாக பேசுகிறாங்க, ஊடகவியலாளர்கள் இதை பத்தி பேசுறாங்க. இன்னொரு விஷயம் கேட்டீங்கன்னா, இன்னொரு நண்பர் சொல்றாரு, ஸ்டான்லி சண்முகம் அப்படின்னு சொல்லி இரண்டு பேர் கொலை செய்யப்பட்டார்கள் அப்படின்றாரு. ஸ்டான்லி சண்முகம்ன்றது ஒரு பேருன்றதே தெரியல நம்ம ஆளுங்களுக்கு. கைது செய்யப்பட்டார்கள் தெரியுமா? தெரியாது.
தெரியாது,
எப்ப செக்யூர் பண்ணாங்கன்னு தெரியுமா? தெரியாது. எங்க விசாரணை நடக்குதுன்னு தெரியாது. உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியே சொல்லிட்டாரு, மீடியா ட்ரையல்னு சொல்லிட்டு மீடியாலே பேசுறது இவர் தான் அக்யூஸ்ட், அவர் தான் அக்யூஸ்ட். அப்ப டிபார்ட்மெண்ட்னு ஒண்ணு இருக்கு, ஐபிஎஸ் ஆபீசர்னு ஒருத்தர் இருக்காரு. இது விசாரிக்கிற அதிகாரிகள் ரொம்ப பக்கா நேர்மையான அதிகாரிகள் இந்த வழக்குல எடுத்திருக்கிறவங்க. இந்த வழக்கறிஞர் ஃபோன் போட்டு, சார் நாளைக்கு நான் போயிட்டு அந்த பிஏ கொலை பண்ணலான் இருக்கு சார். வெரி குட்மா, கொலை பண்ணுமா நான் வக்கீல் சொல்ல போறாங்க.
கிடையாது.
அப்படி சொன்னாங்கன்னா தான் அவங்க அக்யூஸ்ட் ஆயிடுறாங்க. புரியுதா? அப்படி சொன்னாவோ இல்லை அதை தொடர்பு படுத்தி அவங்க
இருந்தாலும் தேடப்படும் குற்றவாளிக்கு குறிப்பா சம்போ செந்திலுக்காக அவர் ஏன் ஆஜராகிறார் அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுப்புறாங்கல்ல நீதிமன்றம்.
இல்ல. nagendran வீடு புது வீடு ஏதோ ஒன்று கட்டினாங்க போல, அதுல ஏதோ இஷ்யூ வந்துச்சுன்னு சொல்லிட்டு அவருடைய மகன் என்கிட்ட சொன்னாரு. நான் போலீஸ் கிட்ட பேசினேன்டார். இவர் பாஜக இருக்கார், அவர் காங்கிரஸ். கட்சி வேற, கட்சின்ற மேட்டர் வேற. கட்சி நம்ம இந்த கொலை விஷயத்துல பேச முடியாது, ஏன்னா எல்லா கட்சியும் தான் இருக்குது.
ஆமா, எல்லா கட்சிக்காரும் தானே இருக்காங்க.
அதனால அதை தூக்கி வச்சிருவோம். கட்சின்றதுன்னு கேட்டா இவங்க சும்மா மேலே போட்டுக்கிற ஒரு டவல் தான். பட் ஆனா அதையும் மீறி ஒரு நட்பு, ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்ன்றது வந்து அவங்க மெயின்டைன் பண்றாங்க. இந்த கொலை வழக்குல இவர் சேர்க்கப்பட்டிருக்கார் அப்படின்னும் பொழுது சிறையில் இருக்கிற சிறையில் இருக்கும்போது நான் எப்படிங்க அதை எக்ஸிக்யூட் பண்ண முடியும் அப்படின்றது அவங்களுடைய கேள்வியாக இருக்கிறது. அதை நீதிமன்றத்தில் மனுவாக தாக்கல் பண்ணி, ஏன்னா இடையில அவங்க மனைவி கூட வந்துட்டு ஆஹ் இந்த இவங்களை சொல்றதுக்கு முன்னாடி ஒரு இருபத்தஞ்சு நாளைக்கு முன்னாடி அவங்க வந்து மனித உரிமை ஆணையத்தில் ஒரு புகார் கொடுக்குறாங்க. என் கணவரை வந்து இது மாதிரி விசாரணைக்கு வந்து கூப்பிட போறாங்க, அவர் ஏதாவது பண்ற போறாங்கன்னு சொல்லிட்டு மனித உரிமை ஆணையத்தில் கொடுத்தாங்க. ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ்க்கு முன்னாடியே, இருபது நாளைக்கு முன்னாடியே அவங்க வந்து ஒரு புகாரை கொடுத்துட்றாங்க. கொடுத்துருந்த பொழுதும் கூட காவல்துறை என்ன பண்ணாங்கன்னு கேட்டீங்கன்னா, ஸ்லோவா விசாரிச்சுட்டு அப்படியே போறாங்க. ஸ்லோனா அவங்களுடைய தரப்புல அது வா பெரிய வேகம். நம்ம ஆட்களை பொறுத்தவரை கேட்டால் இன்னைக்கு கொலை நடந்ததுன்னா நாளைக்கு கண்டுபிடிச்சுன்றாங்க. அது பண்ண முடியாது. பண்றவங்க எல்லாம் பயங்கர பிளான்லாம் பண்றாங்க. கேங்ஸ்டரா இருப்பாரோ அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி நீங்க கேட்டீங்க. ஆனா கேங்ஸ்டரா இருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் கிடையாது. ஏன்னா கேங்ஸ்டரா இருந்தா காவல்துறை விட போவது கிடையாது, பட்டியலில் ஹிஸ்டரி ஷீட்ல தூக்கிட்டு வந்திருப்பாங்க. அப்படின்னும் பொழுது அவர் மீ அவர் வந்து திரைமறைவாக ஒரு சில விஷயங்கள் பண்ணாங்க அப்படி இப்படின்லாம் இன்னைக்கு பேசப்படுது. பட் ஆனா ரெக்கார்டு தானே பேசும்.
கண்டிப்பா.
திரைமறைவாக பண்ணாங்கன்னா எங்க பேப்பரு, அந்த பேப்பர் இருந்து இதெல்லாம் இவர் தலையிட்டாருன்னு நீங்க எடுத்து போட்டீங்கன்னா அது விவாதிக்கலாம். ஆனா கேங்ஸ்டராக இருந்தார் அப்படின்றது கிடையாது.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
King T V நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் திரு சார்லஸ் வெற்றிவேந்தன் அவர்கள். வாருங்கள், அவரை வரவேற்போம். சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
சார், நம்ம தொடர்ச்சியா ஆர்ம்ஸ்ட்ராங் கொலை வழக்கை பத்தி பார்த்துட்டே வர்றோம். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா சிறையிலேருந்து ஸ்கெட்ச் போட்டு கொடுத்துருக்காரு nagendran அப்படின்னு ஒரு கான்செப்ட் போயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சீசிங் ராஜா, sambo senthil இவங்க வந்து அண்டர் கிரவுண்ட் ஆபரேஷன், அதாவது இந்த கொலைக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்கெட்ச் போட்டு கொடுத்தது இவங்க தான் அப்படிங்கிறாங்க. இது எப்படி சார் இதோட ஒத்து போதா எப்படி சார்?
இல்லை இல்லை அது வந்து என்ன கேட்டால் இப்போ வரைக்குமே வந்து நல்லா கேளுங்க. அதாவது ஆறாம் தேதியோ ஏழாம் ஏழாம் தேதின்னு நினைக்கிறேன், ஏழு எட்டு தேதிகளில் புது கமிஷனர் வந்த பிறகு ஒரே ஒரு ப்ரெஸ் மீட்டு.
அந்த மர்டர் நடந்த அன்னைக்கு ஒரு ப்ரெஸ் மீட்டு, அடுத்த நாள் ஒரு ப்ரெஸ் மீட்டு.
அருண்.
யார்? சந்தீப் ராய் ரத்தோர் கமிஷனர் இருந்தார், அஸ்ராகாருக்கு அடிஷ்னல் சிஓபி. இவங்க ஒரு ப்ரெஸ் மீட் வச்சாங்க. அதுக்கு அடுத்த நாள் இவர் வரும்போது என்ன சொன்னார், ரவுடிகளே அவங்களுக்கு புரியும், என்ன மொழி புரியுமோ அந்த மொழியில் வந்து நாங்கள் வந்து கிளாஸ் எடுப்போன்ற மாதிரி சொல்லிட்டாருயா. அதுக்கப்புறம் போலீஸ் பிரீஃப் பண்ணவே இல்லை இந்த சப்ஜெக்டை. இது ஊடகங்களாக பேசிக்கிட்டே, ஊடகங்களை வந்து ஏற்கனவே நம்ம சொன்னது போல உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியே சொல்லிட்டாரு, மீடியா ட்ரையல்னு சொல்லிட்டு மீடியாலே பேசுறது இவர் தான் அக்யூஸ்ட், அவர் தான் அக்யூஸ்ட்டு. அப்போ டிபார்ட்மெண்ட்டுன்னு ஒன்று இருக்குது, ஐபிஎஸ் ஆஃபீஸர்னு ஒருத்தர் இருக்காரு. இதை விசாரிக்கிற அதிகாரிகள் எல்லாமே ரொம்ப பக்கா நேர்மையான அதிகாரிகள் இந்த வழக்கில் எடுத்திருக்கிறவங்க. சும்மா ஜஸ்ட் லைக் ஜஸ்ட் லைக் that யாரோ ஒரு குப்பனோ சுப்பனோ இந்த வழக்கை விசாரிக்கல. அந்த பேர் பட்டியல் எல்லாமே பின்னாடி வரும், யார் விசாரிச்சா போனான்ட்டு.
ஆமா,
இதுவரையுமே இது ஒரு ரகசியமாக எங்க கைது செய்யப்பட்டார்கள்னு தெரியுமா? தெரியாது.
தெரியாது,
எப்ப செக்யூர் பண்ணாங்கன்னு தெரியுமா? தெரியாது. எங்க விசாரணை நடக்குதுன்னு தெரியாது. நேற்று மட்டும்தான் ராஜரத்னம் ஸ்டேடியம்ல அந்த போலீஸ் குவார்டர்ஸ்ல வந்து விசாரிச்சதாக ஒரு தகவல், அது மட்டும் தான் தெரியும். ஏன்னா அவர் வந்து மூத்த வழக்கறிஞர், அவர் அரசியல் கட்சிக்கு அப்பாற்பட்டு எல்லாருக்காக செயல்படக்கூடியவர். இப்போ ஆர்சி பால்கனார் நம்ம அப்படி சொல்லிட முடியாது. ஏன்னு கேட்டால் விசாரணை எல்லாரும் தான் போவாங்க. அவர் அதான் சொல்லிட்டார், நான் விசாரணைக்கு ரெடின்ட்டாரு. பல வழக்கறிஞர்களுக்கு அவர் பணம் வாங்காமலே வழக்கு நடத்திருக்காரு. வழக்கறிஞரை சும்மா இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்க கேஸ்ல. ஒரு நண்பர் அது மாதிரி தான் பண்ணிட்டாங்க. அப்போ நான் கேட்குறேன், ஐயோ என்னையா நீ பண்ண போறேன்னா, இல்லை நான் வந்து அண்ணன்கிட்ட பேசி இது பண்ணிட்டேன்னா அது பக்காவாக ஆர்டர் வாங்கி கொடுத்துட்டாரு. அப்படி வழக்கறிஞர்களுடைய வழக்கு, அவர் குடும்பம் சம்பந்தப்பட்ட வழக்கு அப்படின்னு வரும்போது அவர் ஃப்ரீயாக அட்டன் பண்ணி அதை பண்ணி கொடுக்குறாரு. அப்படி இருக்கும்பொழுது எதிரும் புதிருமாக தேர்தலில் நின்ன மோகனகிருஷ்ணன் சாரும் வந்து paul kanagaraj சாரும் ரெண்டு பேருமே வந்து நேற்று அங்கே இருக்காங்க. அப்படின்னு கேட்டால் வழக்கறிஞர் வேலைன்றது வேற. அதாவது ஒரு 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 குற்ற சம்பவம் நடப்பதற்கு முன்னதாக ஃபோனை போட்டோ ஒரு விஷயத்த வழக்கறிஞர் ஃபோன் போட்டோ, சார் நாளைக்கு நான் போயிட்டு அந்த பிஏ கொலை பண்ணலான் இருக்கு சார், வெரி குட்மா கொலை பண்ணுமா நான் வக்கீல் சொல்ல போறாங்க.
கிடையாது.
அப்படி சொன்னாங்கன்னா தான் அவங்க அக்யூஸ்ட் ஆயிடுறாங்க. புரியுதா? அப்படி சொன்னாவோ இல்லை அதை தொடர்பு படுத்தி அவங்க
இருந்தாலும் தேடப்படும் குற்றவாளிக்கு குறிப்பா சம்போ செந்திலுக்காக அவர் ஏன் ஆஜராகிறார் அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்புறாங்கல்ல நீதிமன்ற சார்பா.
இல்லை, அவர் நீண்ட காலமாக அவருக்கு வழக்கறிஞராக இருந்திருக்கிறார். ஏன்னா அவரு ஒரு வழக்கறிஞர், நீண்ட காலமாக வழக்கறிஞராக இருந்திருக்காரு.
ஏன்னா சம்போ செந்திலே இது வரைக்கும் யாரும் பார்த்தது இல்லைங்கிறாங்க. ஒரே ஒரு போட்டோ தான் வெளியில வந்திருக்கு சமூக வலைதளங்கள்ல. கிட்டத்தட்ட பத்து பதினஞ்சு வருஷமா ஒரு அண்டர் கிரவுண்ட்ல இருக்க ஒரு ஆளை வந்து இவர் எப்படி ஆஜராகிறார் அப்படின்னு கேள்வி எழதான் சார் செய்யுது.
சார் சார் நீங்கள் இந்தியா ஃபுல்லாக எடுத்துக்கோங்க சார், தாவூத் இப்ராஹிம்னால அவருக்கு நாலு அட்வொகேட் இருக்காங்க சார்.
ஆமா,
புரியுதா? அப்போ அந்த அந்த மூவெல்லாம் வந்துட்டு வழக்கறிஞர்களுக்கு தெரிவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. ஆனா இவர் ஒரு ஒரு பீரியட்ல இருந்திருக்காரு, இப்போ அவர் வழக்கறிஞராக தெரில. ஆனா என்னன்னு கேட்டா எல்லாருக்குமான வழக்கறிஞரா, அதாவது கட்சி பாகுபாடுன்றி வழக்கறிஞராக இவர் செயல்பட்டு இருக்காரு. இவர் பாரதிய ஜனதா கட்சிக்கு இப்பதான் போனார். அதுக்கு முன்னாடி ஆரம்பத்தில் அவர் திமுக, அதுக்கப்புறம் தமிழ் மாநில கட்சின்னு ஒரு கட்சி ஆரம்பிச்சாரு, அந்த கட்சியில இருந்தாரு. அதுக்கப்புறம் ஆர்கே நகர் சட்டமன்ற தொகுதியில் நின்னாரு. அப்புறம் வந்து இப்போ பாராளுமன்ற தேர்தல் நின்னாரு. அப்படி இருந்தாலும் கூட இன்னும் பல்வேறு அரசியல் இப்போ ஒன்றும் இல்லை, நல்லா பார்த்துங்க. அவரே சொல்றாரு, அந்த வீடு இப்போ nagendran வீடு புது வீடு ஏதோ ஒன்று கட்டினாங்க போல, அதுல ஏதோ இஷ்யூ வந்துச்சுன்னு சொல்லிட்டு அவருடைய மகன் என்கிட்ட சொன்னாரு. நான் போலீஸ் கிட்ட பேசினேன்டார். இவர் பாஜக இருக்கார், அவர் காங்கிரஸ்ல இருக்காரு. அது அது வேற, அரசியல் வேற, நட்பு வேற.
இருந்தாலும் இப்ப கிட்ட ஒரு ஒரு வழக்கறிஞரை விசாரணை பண்ணும்போது நாலு மணி நேரம் தாண்டுது இல்லை சார், கிட்டத்தட்ட ஏழு மணி நேரம் என்கொயரி போயிட்டு இருக்கு அப்படிங்கும்போது அப்ப எதற்காக அந்த என்கொயரி சார்?
அப்ப இல்ல, அப்ப கிராவிட்டி ஆஃப் the கேஸை பாருங்க. கேஸ் எப்படிப்பட்ட ஒரு வழக்கு, அந்த வழக்குல இத்தனை எல்லா கோணங்களிலும் இவர்கிட்ட ஏதாவது ஒரு ஏதாவது ஒரு க்ளூ கிடை, அவர் அதான் சொல்றாரு, என்கிட்ட ஏதாவது ஒரு க்ளூ கிடைக்குமா அப்படின்ற மாதிரி அவங்க ட்ரை பண்றாங்க. இருந்தாலும் எல்லா விஷயத்தையும் நான் சொல்லிட்டேன், மறு விசாரணை இல்லைன்ற மாதிரி தான் சொல்லியிருக்க மாதிரி சொல்லியிருக்காரு அவரு. அதுவும் இல்லாமல் கேட்டால் அது யாரை வேணா விசாரிப்பாங்க சார். நீங்க இந்தியா ஃபுல்லாக கேஸை பாருங்க, ஐஏஎஸ் ஐபிஎஸ் இன்வால்வ் ஆனவங்க எல்லாரையும் எடுப்பான் ஒவ்வொரு வழக்குல.
வெவ்வேறு வழக்குல நம்ம சொல்லும் பொழுது யாராக இருந்தாலும் அவர்களுக்கு சம்மன் முறையாக செய்யப்பட்டு அவங்களை விசாரிக்கின்றது காவல்துறை கடமை. இவரும் தெளிவாக பேசியிருக்கார், தெளிவாக சப்ஜெக்ட் சொல்லியிருக்காரு. அவர் எல்லாருக்குமாக வழக்கறிஞராக தான் இருக்கார். கட்சி வேற, கட்சின்ற மேட்டர் வேற. கட்சி நம்ம இந்த கொலை விஷயத்தை பேச முடியாது, ஏன்னா எல்லா கட்சியும் தான் இருக்குது.
ஆமா, எல்லா கட்சிக்காரரும் தானே இருக்காங்க.
அதனால அதை தூக்கி வச்சிருவோம். கட்சின்றதுன்னு கேட்டால் இவங்க சும்மா மேலே போட்டுக்கிற ஒரு டவல் தான். பட் ஆனால் அதையும் மீறி ஒரு நட்பு, ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்ன்றது வந்து அவங்க மெயின்டைன் பண்றாங்க. அப்படி இருக்கும்போது இந்த குறிப்பிட்ட இந்த கொலை வழக்குல இவர் சேர்க்கப்பட்டிருக்கார் அப்படின்னும் பொழுது சிறையில் இருக்கிற சிறையில் இருக்கும்போது நான் எப்படிங்க அதை எக்ஸிக்யூட் பண்ண முடியும் அப்படின்றது அவங்களுடைய கேள்வியாக இருக்கிறது. அதை நீதிமன்றத்தில் மனுவாக தாக்கல் பண்ணி, ஏன்னா இடையில அவங்க மனைவி கூட வந்துட்டு இந்த இவங்களை சொல்றதுக்கு முன்னாடி ஒரு இருபத்தஞ்சு நாளைக்கு முன்னாடி அவங்க வந்து மனித உரிமை ஆணையத்தில் ஒரு புகார் கொடுக்குறாங்க. என் கணவரை வந்து இது மாதிரி விசாரணைக்கு வந்து கூப்பிட போறாங்க, அவர் எதாவது பண்ற போறாங்கன்னு சொல்லிட்டு மனித உரிமை ஆணையத்தில் கொடுத்தாங்க. ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ்க்கு முன்னாடியே, இருபது நாளைக்கு முன்னாடியே அவங்க வந்து ஒரு புகாரை கொடுத்துட்றாங்க. கொடுத்துருந்த பொழுதும் கூட காவல்துறை என்ன பண்ணாங்கன்னு கேட்டிங்கன்னா ஸ்லோவாக விசாரிச்சுட்டு அப்படியே போகிறாங்க. ஸ்லோனா அவங்களுடைய தரப்பில் அது வா பெரிய வேகம். நம்ம ஆட்களை பொறுத்தவரை கேட்டால் இன்னைக்கு கொலை நடந்ததுன்னா நாளைக்கு கண்டுபிடிச்சுன்றாங்க. அது பண்ண முடியாது, பண்ணுறவங்களாம் பயங்கர பிளான்லாம் பண்ணுறாங்க. அப்படி இருக்கும் பொழுது காவல்துறைக்கு ஒரு சின்ன டவுட்டு, அதான் நூறு சதவீத இது வேணாம் அவங்களுக்கு, ஒரே ஒரு குட்டி ஒரு பர்சன்ட் டவுட் கிடைச்சா கூட, ஒரு புள்ளி இருந்தால் கூட அந்த புள்ளியை எடுத்து நம்ம பார்க்கணும் இந்த வழக்கில்.
ஒரு புள்ளி.
இந்த வழக்கை வந்து நான் சொன்ன மாதிரி ப்ரெஸ் மீட் எட்டாம் தேதிக்கு அப்புறம் ஒரு ப்ரெஸ் மீட் கூட நடக்கல. காவல்துறை பிரீஃப் பண்ணல, பத்திரிகைகள் இதை பெருசாக பேசுகிறாங்க, ஊடகவியலாளர்கள் இதை பத்தி பேசுறாங்க. இன்னொரு விஷயம் கேட்டீங்கன்னா, இன்னொரு நண்பர் சொல்றாரு, ஸ்டான்லி சண்முகம் அப்படின்னு சொல்லி இரண்டு பேர் கொலை செய்யப்பட்டார்கள் அப்படின்றாரு. ஸ்டான்லி சண்முகம்ன்றது ஒரு பேருன்றதே தெரியல நம்ம ஆளுங்களுக்கு.
ஓ,
ஸ்டான்லி சண்முகம் என்று இரண்டு பேர் கொலை செய்யப்பட்டார்கள். அந்த வழக்குல அவர் வந்து வேலூர்ல இருக்காரு, ஆயுள் தண்டனை கைதியாகன்றாங்க. அப்ப கருத்துக்களை மாற்றி மாற்றி பேசும்பொழுது என்ன இருக்குன்னா, காவல்துறையோட இன்வெஸ்டிகேஷன் இது. இந்த இன்வெஸ்டிகேஷன்ல நம்ம என்ன பண்றோம்னு கேட்டீங்கன்னா, நம்ம இதை தெரிஞ்ச கருத்துக்களை நம்ம சொல்றோம், இதோட மோட்டிவ் எதுவாக இருக்கும் அப்படின்றதெல்லாம் டிசைட் பண்ணக்கூடிய விஷயம் அந்த ஃபைனல் ரிப்போர்ட்ல காவல்துறை கொடுக்கின்ற பட்சத்தில் தான் இருக்கு. ஒரு மாதம் ஐந்து நாள் ஆயிருக்கு. இன்னொரு ப அஞ்சு நாள் பத்து நாள் பொறுமை காத்தால் இந்த வழக்கினுடைய இறுதி வடிவத்திற்கான ஒரு முற்றுப்புள்ளி வைப்பதற்காக காவல்துறை தயாராக வேலை செய்து கொண்டிருக்காரு.
இப்ப aswathaman அவர்கள் இந்த வழக்குல இன்வால்வ் ஆயிருக்கான்னு தெரியுது. தெரிஞ்சா எப்படி சார் அவருடைய பதினாறாவது காரியத்துல போய் இவரே போயிருக்காரு, குடும்பத்தோட சந்திச்சிருக்காரு, எப்படி சார் இது எப்படி தரவை கண்டுபிடிக்க போயிருக்காரு எப்படி சார்?
இல்லை அப்படி அப்படி வேணா இருந்திருக்கலாம்.
இல்ல நம்மளை கண்டுபிடிக்க மாட்டாங்க அப்படின்னு நினைச்சிருக்காரு.
இன்னொரு விஷயம் என்ன கேட்டீங்கன்னா, டைரக்ட் இன்வால்மெண்ட் இல்லைல்ல. டைரக்ட் இன்வால்மெண்ட்னா போது நேரடியாக கல
இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்ப ஆர்ம்ஸ்ட்ராங் கொலை கொலை நடக்கப்படுறது ஜூலை அஞ்சாம் தேதி. அதற்கு முன்னாடியே அவர் வந்து வெளிநாடு போயிறாரு. கொலை நடந்ததுக்கு பிறகுதான் வெளிநாட்டுல வந்திருக்காரு. அப்படிங்கும் போதே ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்துது இல்ல?
இல்லை சந்தேகத்தை ஏற்படுத்துகிறதுன்ற போது அது எல்லாருக்குமே ஒரு டவுட் இருக்கு. ஆனால் என்ன கேட்டால் அது அவங்களுடைய டைரக்ட் இன்வால்மெண்ட் இல்லை அப்படின்றதுனால என்ன பண்ணுறாங்க கேட்டிங்கன்னா, இதில் நம்ம சிக்க மாட்டோம், இதில் தான் சரண்டர் கொடுக்கறதுக்கு ஆள் போயிடுச்சு அப்படின்ற மாதிரிலாம் யோசிச்சிருக்க வாய்ப்பு இருக்கு. ஆனால் இது வரைக்குமே வந்துட்டு இவங்களோட ரோல் என்னன்றது தெரியல. ரோல் தெரியாமல் நம்ம எந்த ஒரு விஷயத்தையுமே பேசவும் முடியாது. அதுவும் இல்லாமல் இப்போ காவல்துறை வந்து ஒரு சிலர் கைது செய்யாமலே இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் ஹண்ட்ரட் பர்சன்ட் பிளான் பண்ணது எல்லாமே அந்த அக்யூஸ்டாக கூட இருக்கும். ஆனால் என்ன பண்ணுவாங்க கேட்டீங்கன்னா, ஃப்ரீயாக விட்டுருவாங்க. தலைவன் ஜாலியாக சுத்துட்டும்பா.
யார் சொல்றீங்க? சீசிங் ராஜாவும் இப்ப சம்போ செந்தில் சொல்றீங்க.
இல்லை இல்லை பொதுவாக பொதுவாகவே சொல்கிறேன், அவங்களெல்லாம் தனிப்படை வந்து தேடிட்டு இருக்கிறதா தான் சொல்கிறாங்க. இருந்தாலும் ஒரு ஒரு வழக்கில் ஒரு அக்யூஸ்டை வந்து போலீஸ் வந்து கண்டுக்கவே இல்லை. ஏபிசி அதாவது A two A three A four A five எல்லாம் செக்யூர் பண்ணிட்டாங்க. ஏ ஒன் கிட்ட போவே இல்லை. ஏன்னு கேட்டால் அவருடைய நடவடிக்கை ஃப்ரீயாக விட்டா அவங்களே மாட்டிப்பாங்க. ஏதாவது ஒன்று பண்ணி எப்படியாவது தப்பிக்கலாம் விட்டுக்கலாம்னு எங்கேயாவது ஒரு இடத்துல பேச போய் அவங்க வந்து சிக்கிடுவாங்க. அது மாதிரி காவல்துறை தேவைப்படும் போது ஒருத்தரை செக்யூர் பண்ணுறாங்க. இப்போ நீங்கள் காங்கிரஸ் பங்கு ஒரு aswathaman வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் அவர் வந்து உள்ளே இறங்கி எல்லாத்தையும் இது பண்ணி இதெல்லாம் பண்ணுங்கப்பா அப்படின்னு சொன்ன மாதிரியாக பேசப்பட்டாலும் கூட இது என்ன அப்படின்றது வந்து காவல்துறை சொல்லும் பொழுது தான் இவங்க ரோல் என்ன, இங்கேருந்து இது எப்படி வந்து சிறைக்கு போச்சு அப்படின்ற ஒரு ரோலை எடுப்பாங்க. ரோல் எடுத்து ரோலை தனித்தனியாக ஒரு ஆளுக்கு கொடுக்கும் பொழுது தான் அந்த ரோலை வச்சு தான் இந்த கேஸையே வந்து தீர்மானிக்க முடியும்.
இப்ப இதுல வந்து பாத்தீங்கன்னா அண்டர் கிரவுண்ட் ஆபரேஷன் கிட்டத்தட்ட பெரும் பெரும் தலைகளை கொல்றதுக்கு வந்து ஒரு sambo senthil தான், அவர் sambo senthil தான் ஸ்கெட்ச் போட்டு கொடுத்திருக்காரு. இதை வந்து பாத்தீங்கன்னா தேசிய தகவல் மையத்தோட உதவி கேட்டிருக்காங்க. ஏன்னா இவர் ஒரு நம்பர்ல பேசுறது கிடையாது, பல்வேறு சமூக வலைதளங்கள் மூலியமா பேசிட்டு இருக்காரு அப்படின்னு ஒரு கேள்வி வருது சார். இது எப்படி சார்?
இல்லை, அவரை வந்து இது வரைக்கும் இருபத்தைந்து ஆண்டு காலமாக யாரும் பார்க்கலன்றாங்க. அவருடைய ரோல் என்னன்றது இந்த சப்ஜெக்டில் தெரில. அவர் வந்து காவல்துறை அவரை செக்யூர் பண்ணால் மட்டும்தான் இந்த விஷயம் தெரியும். ஏன்னா இப்போ வரைக்கும் யார் வேணால் சொல்லலாம். நாலு நான் என்கிட்ட கூட ஒரு பதினஞ்சு இருபது கேஸ் நம்ம வந்து தமிழ்நாட்டிலே மிகப்பெரிய வழக்கெல்லாம் நம்ம பண்ணியிருக்கோம். இருந்தாலும் கூட அது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா அது தேவைப்படும் போது தான் அந்த விஷயத்தை பற்றி நம்ம பேச முடியுமே தவிர இந்த வழக்கில் காவல்துறை சொல்லியிருக்காங்க. இப்போ நான் சொல்கிறேன், இது வரைக்கும் நீங்கள் எஃப்ஐஆர் பார்த்தீங்களா? நான் எஃப்ஐஆர் பார்த்தேன்னா கிடையாது.
கிடையாது.
கண்டென்ட் என்னன்றது தெரியாது. சப்ஜெக்ட் எஃப்ஐஆர் இருந்ததுன்னா allegation as against A one என்ன, ஏ டூ என்ன, ஏ டூ என்ன பண்ணார், ஏ த்ரீ என்ன பண்ணார், ஏ ஃபோர் என்ன பண்ணார் நம்ம சொல்ல முடியும். இப்போ இது எதுவுமே தெரியாமல் இருபத்தி மூன்று இருபத்தைந்து பேருக்கான ஒரு திட்டமிடல் அப்படின்னு இருக்கும்பொழுது இது எல்லாத்தையும் ஃப்ரேம் பண்ணி வரும்பொழுது தான் நம்ம இப்போ வந்துட்டு தேசிய நீங்கள் சொன்ன ஆவண காப்பகம் இந்த இதில் குற்ற ஆவண காப்பகத்தில் வந்து இந்த ரெக்கார்டெல்லாம் எடுத்தாங்களா போனாங்களான்றது எல்லாத்தையும் வந்து அங்கே தான் நமக்கு கொண்டு வந்து கொடுப்பாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணணும் கேட்டால் அப்போ கேஸ் டீட்டெயில்டாக வந்து இந்த கேஸுடைய இன் அண்ட் அவுட் என்னன்றதை நம்ம பேசலாம். இப்போ பேசும்போது என்ன பேச முடியும்னு கேட்டால் இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி திரைமறைவில் பல பேர் இருந்திருக்காங்க, வெளிநாடுகளில் பல பேர் இருக்காங்க இப்படி அப்படின்னு சொன்னாலும் கூட அதெல்லாம் ரெக்கார்டிக்கலாக உருவாகி வரும்பொழுது தான் அதை பற்றி விவாதத்திற்குள்ளேயே நம்ம போக முடியும்.
இதுல வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட aswathaman அவர்களுக்கும் திரு ஆர்ம்ஸ்ட்ராங் அவர்களுக்கும் முந்நூறு கோடி ரூபாய் மதிப்புள்ள சோப்பு கம்பெனியை வந்து அந்த டீல் முடிக்கிறதுல தான் ஏற்பட்ட பிரச்சனையா இருக்கு. இதனாலதான் முதல் ஈகோ ஸ்டார்ட் ஆயிடுச்சு, அப்படியே வச்சிரு வச்சிருந்து இப்ப இன்னைக்கு வந்து கொலை நடந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இது உண்மையா சார்? எப்படி சார்?
இல்லை இல்லை சோப்பு கம்பெனி சொல்கிறாங்க, சீப்பு கம்பெனி சொல்கிறாங்க, ஆயிரம் கம்பெனி சொல்கிறாங்க. ஆனால் எதுவாக இருந்தாலும் ப்ராப்பர்ட்டி உங்களுது, சோப்பு கம்பெனி உங்களுதுன்னு வச்சுக்கோங்களேன். வாங்க போகிற இன்னொருத்தர், இவங்க முந்நூறு கோடி நானூறு கோடி வாங்க போகிறதில்ல. இவங்க நடுவில் ஒரு பேச்சுவார்த்தைக்காக போயிருக்கலாம், அதில் ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்காக இருக்கலாம், அதில் பேசியே தீர்த்திருக்கலாம். ஏன்னா அவருடைய ஃபங்க்ஷனுக்கு இவர் போகிறாரு. இரண்டு மாதங்களுக்கு முன்னாடி அந்த பாப்பாவுடைய பிறந்த நாள் விழாவுக்கு வந்து ஜிபிஎன் பேரடைஸ்க்கும் போயிருக்காங்க, எல்லாரும் போயிருக்காங்க. பட் ஆனால் என்னன்னு கேட்டால் இந்த அதுதான் சொல்கிறேனே, மோட்டிவ் என்னென்னலாம் அப்போ எல்லாத்தையும் எடுப்பான்ல. ஒரு நாள் பேனா காணா போயிடுச்சு, அந்த பேனா மேட்டரா இருக்குமோ, இப்படியெல்லாம் பேச ஆரம்பிச்சிருவாங்க.
அப்படி இருக்கும் பொழுது பல கோணங்களில் இது நம்ம விவாதித்தாலும் கூட காவல்துறை ஒரு விஷயத்தை ஃப்ரேம் பண்ணி அதை நோக்கி காவல்துறை போயிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம வந்து சோப்பு கம்பெனி, அப்புறம் வந்து இங்கே மீஞ்சூரில் ஒரு ப்ராப்பர்ட்டி மேட்ரு, அப்புறம் வந்து வடபெரும்பாக்கத்தில் ஒரு இஷ்யூ, இது அதுன்னு சொல்லி பல்வேறு விஷயங்களை பேசும்பொழுது இது இன்வெஸ்டிகேஷனை வந்து டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி போகும். ஆனால் அதற்கான மோட்டிவ் என்னன்றது காவல்துறைக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் தெரியும். இந்த பிரச்சனைக்கான மோட்டிவ் என்ன, இதற்கு அடுத்தது யார் இருக்கார்கள் அப்படின்றது காவல்துறைக்கு தெரியும். மிக விரைவில் நம்ம இப்போ பேசிட்டே இருக்கிறோம். ஓ பேசிட்டே இருக்கும்போது கூட பல்வேறு விஷயங்கள் இந்த வழக்கில் டெவலப்மெண்ட் இருந்துகிட்டே இருக்கு. ஒரு மாதம் ஐந்து நாள் தான் ஆயிருக்கு. ஒரு வழக்கில் பன்னிரெண்டு வருடங்கள், பதினைந்து வருடங்கள், இருபது வருடங்கள்லாம் கண்டுபிடிக்க முடியாத வழக்கெல்லாம் இருந்திருக்கு. அதாவது என்ன, ஏ ஒன்னா மட்டும் செக்யூர் பண்ணியிருப்பான், இல்லை ஏ ஃபிஃப்டீன் இருப்பான், மற்ற ஆட்கள்லாம் காணாமல் போயிடுவான். ஆனால் இந்த வழக்கு மிக வேகமாக போயிட்டு இருக்கு. இருந்தாலும் பகுஜன் சமாஜ் கட்சியுடைய நண்பர்கள்லாம் என்ன பண்றாங்க கேட்டால், எங்களுக்கு சிபிஐ விசாரணை வேண்டும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அவங்க என்னென்னலாம் சொன்னாங்களோ காவல்துறை அந்த அந்த கோணங்கள்லேயே தான் அந்த விசாரணையை எடுத்துட்டு போயிட்டு இருக்காங்க.
இல்ல இருந்தாலும் எனக்கு ஒரே ஒரு டவுட் சார். இப்போ இவ்வளோ பெரிய ஏ பிளஸ் அக்யூஸ்லாம் இந்த கொலையில வந்து சம்மந்தப்பட்டிருக்கா அப்படிங்கும்போது ஆம்ஸ்ட்ராங் வந்து ஒரு பெரிய கேங்ஸ்டார் வந்திருப்பாரா அப்படி ஒரு கேள்வி எழதான் செய்யுது.
ம்
ஒரு பக்கம் ஸ்கிராபா இருக்கட்டும், ஒரு பக்கம் ஆருத்ராவா இருக்கட்டும், ஒரு பக்கம் ஆர்காட் சர்வீஸ் கொலையா இருக்கட்டும், ஒரு பக்கம் நிலம் நிலம் வாங்குற கொடுக்குறதுல பிரச்சனையா இருக்கட்டும், பெரிய கேங்ஸ்டாரா இருந்திருப்பாரு எப்படி சார்?
இல்லை, அதாவது
ஏன்னா இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலையில கிட்டத்தட்ட ஏழு வழக்கறிஞர்களே சம்மந்தப்பட்டிருக்காங்க. கடைசி aswathaman, நேற்று கூட பாஜக நிர்வாகி paul kanagaraj உள்பட பல வழக்கறிஞர்கள் சம்மந்தப்பட்டிருக்காங்க. அதனாலதான் இந்த கேள்வி எழுப்புறேன் சார்.
இல்லை அவரெல்லாம் சம்மந்தப்படல அப்படி நம்ம சொல்ல முடியாது. சம்மந்தப்படல, விசாரணை கூப்பிட்டுருக்காங்க. நீங்கள் ஏழு பேர் சொல்லி இரநூறு பேருக்கு இரநூத்தி இருபது இரநூத்தி முப்பது பேர்கிட்ட விசாரணைக்கு வர வச்சு பேசியிருக்காங்க. அப்போ நீங்கள் கேட்ட கேள்வி மாதிரி இந்த ஒரு குறிப்பாக வந்து வழக்கறிஞர்கள் இருக்காங்க. அதுவும் இல்லாமல் இவர் ஒரு கேங்ஸ்டராக இருந்திருப்பாரா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அப்படி கேங்ஸ்டராக இருந்தாங்கன்னா பகுஜன் சமாஜ் கட்சியில் வந்துட்டு ஏற்கனவே வந்துட்டு கே எம் ஷெரீஃப், தேவநாதன் யாதவ் இவங்கெல்லாம் தலைவர்களாக இருந்தாங்க. பகுஜன் சமாஜ் கட்சி ஒரு தேசிய கட்சி. அதுவும் இல்லாமல் எவ்வளோ புகார் போயிருக்கும், எவ்வளோ புகார் அடிச்சு விட்டுருப்பாங்கல்ல.
கண்டிப்பா
எப்பயுமே ஒரு கட்சின்னு பாருங்களேன், இப்போ பாரதிய ஜனதா கட்சியாக இருக்கட்டும்,
இல்ல இருந்தாலும் தமிழ்நாட்டுல அது வளர்ச்சி அடையாத கட்சி தானே சார். இப்போ ஆம்ஸ்ட்ராங் இறப்பிற்கு பிறகு தான் ஒரு தமிழ்நாட்டு இப்படி ஒரு கட்சி இருக்கான்னு பல பேருக்கு தெரிய இருக்கு.
இல்லை பல பேருக்கு தெரிய வந்திருக்கு. ஆனால் அதாவது வந்து டீப்பாக பாலிடிக்ஸ் தெரிஞ்சவனுக்கு பகுஜன் சமாஜ் கட்சி இருக்குன்றது தெரியும். ஏன்னா அரசியல் தெரியாதவங்களுக்கு தான் அப்படி இப்போ மேலே இருக்க கட்சி நாலு கட்சி பேசிட்டு போயிட்டே இருப்பான். ஆனால் கீழேயும் ஒரு சில விஷயங்கள், ஏன்னா உங்களுக்கு என்ன ராபின்சன் பூங்கால வந்துட்டு ஆரம்பிக்கப்பட்டது தான் திமுக, ஒரு ஏழு எட்டு பேர் சேர்ந்து ஆரம்பிச்சது. இன்றைக்கி வந்து பெரிய அரசியல் கட்சி. அப்படி வந்து கீழே இருந்து வந்தவங்க தான் மேல் நோக்கி போகிறாங்க. கேங்ஸ்டரா இருப்பாரோ அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி நீங்க கேட்டீங்க. ஆனால் கேங்ஸ்டரா இருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் கிடையாது. ஏன்னா கேங்ஸ்டரா இருந்தால் காவல்துறை விட போவது கிடையாது, பட்டியலில் ஹிஸ்டரி ஷீட்ல தூக்கிட்டு வந்திருப்பாங்க. அதுவும் இல்லாமல் என்ன கேட்டீங்கன்னா, இவர் தேர்தலில் போட்டியிடுகின்ற பொழுது இவர் தேர்தலில் போட்டிட்டார், சட்டமன்ற தேர்தலில் போட்டியிருக்காரு, கவுன்சிலராக இருந்திருக்காரு.
ஆமா
அப்படின்னும் பொழுது அது வந்து ஒரு பெரிய லேகை ஏற்படுத்தியிருக்கும். அதுவும் இல்லாமல் இன்னைக்கு நீங்கள் அவருடைய டெத்தெல்லாம் பார்த்துருப்பீங்க, ஆயிரக்கணக்கான தொண்டர்கள் வராங்க அப்படின்னும் போது ஒரு கேங்ஸ்டருக்கெல்லாம் வந்து அவ்வளோ பேர் அவன் பயப்படுவான், ஐயோ போயிட்டா நாளைக்கு ஆப்போசிட் பார்ட்டி இப்படி ஆகும் அப்படி ஆகும்ட்டு. அப்போ அப்படியெல்லாம் ஒரு பார்வை இல்லை. இவர் என்ன கேட்டால் வட சென்னையில் ஒரு ஒரு முகமாக, ஒரு ஒரு எல்லாருக்கும் தெரிஞ்ச முகமாக அவர் இருக்காரு. இவர் கூட இருக்கிறவங்க ஒரு பேச்சுவார்த்தைக்கு போறாங்க அப்படின்னா அந்த இடத்துல இவருடைய ஆளுன்றது அவங்க சொல்றாங்க. அப்படி வந்து ஒரு சமூகம் சார்ந்த ஒரு தலைவராக அவர் உருவெடுத்துட்டாரு. இவர் அஞ்சாறு கட்சி மாறி இருந்தாருன்னா இவர் இன்னைக்கு பேசியிருக்கவே மாட்டாங்க, தெரியல.
அவர் வந்து கவுன்சிலர் ஆனதுக்கு பிறகு நேரடியாக திமுக போயிட்டு அதுல ஒரு மூணு நாலு வருஷம் இருந்து திருப்பி அதிமுக போயிட்டு அப்புறம் பாஜக போயிட்டு காங்கிரஸ் வந்ததுன்னா இன்னைக்கு நம்ம பேசவே மாட்டோம். அவர் ஒரே பிடிப்புல அவருடைய கொள்கையில அவர் போயிட்டாரு அப்படின்னும் பொழுது அவர் மீ அவர் வந்து திரைமறைவாக ஒரு சில விஷயங்கள் பண்ணாங்க அப்படி இப்படின்லாம் இன்னைக்கு பேசப்படுது. பட் ஆனால் ரெக்கார்டு தானே பேசுவோம்.
கண்டிப்பா
திரைமறைவாக பண்ணாங்கன்னா எங்க பேப்பரு, அந்த பேப்பர் இருந்து இதெல்லாம் இவர் தலையிட்டாருன்னு நீங்க எடுத்து போட்டீங்கன்னா அது விவாதிக்கலாம். ஆனா கேங்ஸ்டராக இருந்தார் அப்படின்றது கிடையாது. அவர் கட்சிக்காகவும் அந்த கட்சியை கட்டமைப்புகிறதுக்காக ஒரு அரசியல் கட்சி, ஒரு மாநில கட்சி நாற்பது தொகுதியில எலெக்ஷன் நிற்கணும்னா நீங்க ஒரு ஒரு தொகுதிக்கு பத்து லட்சம்னா கூட என்னாச்சு, நாலு கோடி ரூபா காசு வேணும்.
எங்கேயோ போயிருது, நாலு கோடி ரூபா ஆச்சு.
அப்படி காசாக வேணும். அப்படி இருக்கும் பொழுது அந்த மாதிரியான இப்போ நிதிகள் திரட்டுவதுன்னா நண்பர்கள் இருக்கணும், தொழில் ரீதியான ஃப்ரெண்ட்ஸ் இருக்கணும். அவருக்கு நிறைய பிஸ்னஸ் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, வழக்கறிஞர்கள் இருக்காங்க, எல்லாருமே அவருக்கு பழக்கத்திற்கு உட்பட்டாலும் ஒரு ஃபெமிலியர் ஃபேஸு இதுதான் மேட்டர். தவிர ஒரு ஃபெமிலியர் ஃபேஸ் இப்போ ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க அப்படின்னா என்ன, நம்ம உடனே அந்த வேலை நடக்கும். யாரோ ஒருத்தர் போய் நிற்கிறதுக்கும் இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் போகிறோம், ஒரு ஏதோ ஒரு விஷயத்துக்காக ஒரு ஆவணம் கிடைக்கல அப்படின்ட்டு யாரோ ஒரு நண்பர் போயிட்டு அவர் நிற்பார், ஐநூறுரூவா கையில் இருக்கும், ஆனால் அங்கே செலவு ஐயாயிரரூவா ஆகும். ஆனால் அதே ஒரு இன்ஃப்ளூயன்ஸான நபர் போனார்னா போய் போய் உட்காந்து சேரை போட்டு உட்கார வச்சிடறான். ஒரு மாவட்ட செயலரோ இல்லை அந்த பகுதியில் இருக்க பகுதி செயலரோ போய் உட்கார வச்சா, ஏன்பா என்னப்பா அது கொடுக்க மாட்டேங்கன்னா உடனே கொடுத்துட்றான். அடுத்த பத்து நிமிஷம் அந்த ஐயாயிரம் ரூபா யாரோ கேட்டிங்களா மேடம்? சார் சார் அதெல்லாம் ஒன்று சும்மா சார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆயிரம் ரூபா வாங்கிட்டு வேலையை முடிச்சு கொடுத்துட்றாங்க.
இன்ஃப்ளூயன்ஸ் தான் மேட்ரு.
அப்போ அந்த ஃபெமிலியர் ஃபெமிலியாரிட்டி தான் இப்போ இஷ்யூவே என்னன்னு கேட்டீங்கன்னா, இவர் ஃபெமிலியர் ஆகி போயிட்டே இருக்காரு, இவர் வந்து அடுத்த கட்டமான ஒரு மாபெரும் தலைவராக உருவெடுக்கிறாருன்ற ஒரு ஒரு முரண்பாடு தான் இந்த பிரச்சனைக்கு காரணமாக இருக்கே தவிர அவரை வந்து கேங்ஸ்டராக யாருமே பார்க்கல. அவர் எல்லாரு கூடயுமே படக்கூடிய எல்லா பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அன்புமணி ராமதாஸ் அவரை பற்றி பேசுகிறார். அவங்களாம் சேர்ந்து அந்த ரயில்வேல ஒரு யூனியன் இருக்கு, அதுல நல்ல ஒற்றுமையாக அவங்க செயல்பட்டாங்க. எல்லா கட்சிக்காரர்கள் கூடயும் அவர் பயணிக்கக்கூடிய ஆளு. பாரதிய ஜனதா கட்சியிலே இன்னொரு நண்பர் ஒருத்தர் இருக்கார், அவர் என்னுடைய கிளாஸ்மேட்டுங்க ஆம்ஸ்ட்ராங்கு. அவர் ஒரு எறும்பு கூட வந்து துரோகம் செய்ய மாட்டாரு, நான் நாற்பது ஆண்டு காலமாக அவரோட பயணிச்சிருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அப்ப கூட இருக்கிறவங்க சொல்றதான் கேட்கணும். தேர்ட் பார்ட்டி எவனோ ஒருத்தர் சொல்றான் பாருங்க. இப்ப இந்த விஷயமே கேட்டீங்கன்னா அவர் சம்மந்த அவர் யார் என்று அவர் இது முன்ன பின்ன பார்க்காதவங்களே இதை பத்தி நிறைய பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த ஊடகங்கள், நியூஸ் பேப்பர் வருது, இதெல்லாம் ஒரு ரெக்கார்டு எடுத்துன்னு நேரடியாக சந்தித்ததுனால சொல்றேன், நேரடியாக அவர் தெரியுன்றதுனால நான் சொல்றேன், அப்படிப்பட்ட செயல்களில் அவர் ஈடுபட்டது கிடையாது. இருந்தாலும் அரசியல் கட்சின்னு போகும்பொழுது இப்போ நீங்க இந்த மாதிரி விஷயங்கள், இட விஷயங்கள் அதுன்னா நிறைய மேட்டர் வரும், நிறைய மேட்டர் எடுத்து வந்து கொடுப்பாங்க. ஒரு சில மேட்டர் ஃபோன்ல பேசுவாங்க. அப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லா கட்சியும் பண்றாங்கல்ல.
ஆமா
இவர் வந்து இப்ப படுகொலை செய்யப்பட்டு இறந்துட்ட பிறகு இவ்வளோ விஷயங்களை சொல்றாங்க. உயிரோடு இருக்கும்போது எல்லா கட்சிக்காரங்களும் பண்றாங்களேங்க. காங்கிரஸ் கட்சியில பண்றாங்க, பாஜகல பண்றாங்க. தெரியுமா உங்களுக்கு? இப்போ இந்த ஆருத்ரால கைது செய்யப்பட்ட தம்பிகள்லாம் வந்து என்ன கேட்டீங்கன்னா அவங்களுக்கு பெயில் வாங்கி கொடுக்குறோம், கோடி கோடியா பணத்தை அடிச்சிட்டாங்களாம். இப்போ அங்கே டெல்லியில் அவரை வச்சு பேசுறோம், இங்கே அவரை வச்சு பேசுறோம்னு சொல்றாங்க. அது மாதிரி எல்லா கட்சியிலும் இந்த லாபிஸ் எல்லாம் நடந்துட்டே இருக்கும். அது மாதிரி ஒரு சில விஷயங்கள் இருக்குமே தவிர இவர் ஒரு கேங்ஸ்டரா வந்து பெரிய ஒரு கேங்கை வச்சுக்கிட்டு இதை பண்ணுங்க அதை பண்ணுங்கன்னு சொன்னாருன்றதுக்கான ஆதாரங்கள் கிடையாது. ரெக்கார்டிக்கலா அப்படி எதுவும் பதிவுகள் இல்லை.
கண்டிப்பா சார், ஆர்ம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு தொடர்ச்சியாக நம்ம பார்த்துட்டு வரோம். அடுத்த கட்ட நகர்வு எப்படி இருக்குன்னு பொறுத்திருந்து பார்ப்போம். மிக்க நன்றி சார்.
நன்றி.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.